திருமண நாள் நிகழ்வு. சாப்பிடுங்க, சாப்பிடு, சாப்பிடுங்க. சாப்பிட, சாப்பிட. இங்கே இந்த அம்மாக்கள் எல்லாம் பாட்டு பாடி ஒரு டான்ஸ் எல்லாம் ஆட போயிடும் வேணாம்.
வீட்டில் வாழ போற பெண்ணே, தங்கச்சி கண்ணே.
திருமண பந்தத்தில் இணைந்து எரிக் தாமனி.
எப்படி சாப்பாடு ஐயா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஹாய், வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் காரைநகர் சிவகாமி அம்மன் வீதியிலே அமைந்துள்ள முதியோர் இல்லத்துக்கு தான் நான் தற்போது வருகை தந்திருக்கிறோம். முதியோர் இல்லத்திலே இருக்கின்ற முதியவர்களுக்கான காலை மதிய உணவு வழங்கும் நிகழ்வுகளை தான் நீங்க தற்போது பார்க்க போறீங்க. திருமண 6/9/2024 அன்று திருமண பந்தத்திலே இணைந்து கொண்ட எரிக் தாமினி அவர்கள் கனடாவிலே திருமண பந்தத்திலே இணைந்தவர்கள். அவருடைய திருமண நாளினை முன்னிட்டு சிவகாமி அம்மன் முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற முதியவர்களுக்கான காலை மதியம் காலை உணவுகள் மற்றும் அவர்களுக்கான சாரம் மற்றும் உடைகள், டவல், துவாய்கள், அவர்களுக்கு தேவையான செரு, பாட்டா போன்றன வழங்க போறோம். அந்த காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்க்க போறீங்க. வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம். 6/9/2024 அன்று திருமண பந்தத்திலே இணைந்து கொண்ட எரிக் தாமினி அவர்களுக்கு அவருடைய திருமண நிகழ்வினை முன்னிட்டு காரைநகரில் அமைந்துள்ள முதியோர்களுக்கான உணவு வழங்குகின்ற காணொளிகளை தான் நீங்க பார்க்க போறீங்க. அப்படி நாங்கள் அந்த முதியோர்களுக்கான உணவு வழங்குகின்ற காணொளியை பார்வையிடுவோம் பாருங்கள். சாப்பிடுங்க, சாப்பிடு, சாப்பிடுங்க. சாப்பிட சாப்பிட இருக்கு கிடக்கும். இல்லை, இல்லை, இருங்க. சாப்பிடு.
இன்றைய அம்மாக்கள் எல்லாம் பாட்டு பாடி ஒரு டான்ஸ் எல்லாம் ஆட போயினோம். வேணாம், சும்மா சும்மா ஒரு இந்த ஒரு பாட்டு ஒன்று ஆடியுங்க. சும்மா பாட்டு பாடவா, அந்த ஒரு பாட்டுகளை பாடுங்க.
எல்லாம் மறந்து போன மதுகள் எல்லாம் இப்போ ஒன்றும் நினைவில்லை.
சரி. இறைச்சிக்கறி, கடைசியாக எண்ணெய் மட்டும் முட்டைகள், முட்டை பாருங்க, கத்தரிக்காய், கத்தரிக்காய், கரைச்சாம்பல், பருப்பு, அப்பளம். சரி, கத்தரிக்காய்,
6/9/2024 கனடா நாட்டு திருமண பந்தத்தில் இணைந்து எரிக் தாமணி தம்பதிகள் அவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். இப்படி ஒரு நல்ல ஒரு மதியம் காலை உணவு, மதிய உணவு அந்த ரெண்டையும் வழங்கினதுக்கு, சிறப்பாக வழங்கினதுக்கும், மற்ற இது போன்ற இந்த அன்பு பரிசுகள், நினைவு பரிசுகள் வழங்கினதற்கும், இந்த முதியோர்களுக்கு வழங்கினதற்கு மிகவும் தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் இல்லறம் சிறந்து பல காலம் பல்லாண்டும் பெற்று பல கலைகளும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்து தெரிவிக்கின்றோம். நன்றி.
கனடாவில் இணைந்து எரிக் சாமினி திருமண பந்தத்தில் இணைந்து அவர்களுக்கு முதியோர் சார்பில் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 6/9/2024 அன்று கனடாவிலே திருமண பந்தத்திலே இணைந்து கொண்ட எரிக் தாமினி அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு காரைநகர் சிவகாமி அம்மன் முதியவர்களுக்கான காலை மதிய உணவுகள் தயார் நிலையில் இருக்கின்றது. அவர்களுக்கான உணவுகளை அந்த கனடாவிலிருந்து அவர்களுக்கான உடைகள் போன்றவற்றை வழங்கி இந்த முதியோர்களுக்கு உதவி செய்த அவர்களுக்கு, திருமண பந்தத்தில் இணைந்தவர்களுக்கு ஆகவே பல்லாண்டு காலம் வாழ என வாழ்த்துகின்றோம். அடுத்து முதியோர்களுக்கான உணவுகள் வழங்குகின்ற காணொளியை பார்வையிடுவோம்.
இருங்கோ, இருங்கோ, இருங்கோ.
இருங்க, இருங்க. இந்தாங்க.
இருங்கோ, இருங்கோ.
இருங்க, இருங்க.
இங்க ரெண்டு. இப்ப மூன்று, நாலு, அஞ்சு.
சரி, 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 சரி.
சாப்பிட்டு
வா, வா.
காண்டிவன் எடுத்து கொடுங்க.
இதை பிடிங்க. சரி, இதை பிடிங்க. நாங்கள்
செருப்பு தான் கொடுக்கணும் வாக்கு.
ஓ, நன்றி நன்றி.
செருப்பு
வெள்ளச்சட்டை அம்மா இருக்கட்டும்.
சரி.
சரி.
ஆ, ரைட். சரி சரி. சரி சரி.
அதுதான் அதுதான்.
புருஷன் வீட்டில் வாழ போற பெண்ணே, தங்கைக்கு கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறங்கேளு முன்னே, சில புத்திமதிகள் சொல்லுறங்கேளு முன்னே. சாமகோழி கூவையிலே முழிக்கணும், சாமகோழி கூவையிலே முழிக்கணும், காலை கடனை முடித்து கொண்டு தெய்வாலே ஈடுபட்டு தன் தொழிலை ஆரம்பிக்கணும் பெண்ணே, தன் தொழிலை ஆரம்பிக்கணும் பெண்ணே.
வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
திருமண
திருமண வாழ்த்துக்கள்.
இனிய திருமண வாழ்த்துக்கள். எரிக்கன் வாழ்க, நீடூழி வாழ்க என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.
இனிய திருமண வாழ்த்துக்கள். நீடூழி வாழ வாழ்த்துகிறேன்.
இவர் சொல்ல மாட்டேன். திருமண வாழ்த்துக்கள்.
சரி.
திருமண வாழ்த்து. அவருக்கு என்ன திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள். திருமண வாழ்த்துக்கள். திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள். திருமண வாழ்த்துக்கள்.
இனிய தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்துக்கள். எங்களோட மனமார்ந்த திருமண வாழ்த்து.
திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள். நன்றி.
தம்பதிகளுக்கு wish you happy married life. இந்த ஒழுங்கமைப்பு செய்த Kandeepan views, இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற ஹேண்ட்ஸம், அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமண பந்தத்திலே இணைந்து கொண்ட எரிக் தாமினி அவர்களுக்கு இனிய திருமண நல் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இந்த முதியோர் இல்லத்திலே முதியோர்களுக்கான சாப்பாடு வழங்கினோம். எப்படி சாப்பாடுகள் இருந்தது அம்மா? எப்படி சாப்பாடு நல்லா இருந்ததா? என்ன மாதிரி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சரி, நன்றி. எப்படி நல்லா இருந்தது? எப்படி சாப்பாடு ஐயா?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருந்ததோ?
சந்தோஷம்.
நான் கொண்டு வந்த எல்லாம் எப்படி நல்லது? ஐயா, எப்படி இருந்தது சாப்பாடுகள்?
அலுசரம்.
ஆ?
அலுசரம்.
உடுப்புகள் எல்லாம் கிடைக்குது உங்களுக்கு? துணிகள் எல்லாம்? ஆ?
சரி.
எல்லாம் கிடைக்குது. சந்தோஷமா? சந்தோஷம். சரி, சந்தோஷமா. நன்றி என்ன ஐயா. Okay, okay.
போட்டு வா.
ஓ, சரி சரி.